பார்வையாளர் அனைவருக்கும் Thamizham வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, தெறிக்க விட்ட நாம் தமிழர், திரையரங்குகளை விட்டு ஓட்டம் பிடித்த ஜாட் திரைப்படம் பயத்தில் பராசக்தி என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். கடந்த 10ஆம் தேதி திரையரங்குகளில் வெளிவந்து ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு படம் தான் ஜாட் என்கின்ற திரைப்படம். இந்த திரைப்படமானது வட இந்திய நிறுவனத்தால் தயாரித்து வெளியிடப்பட்ட ஒரு திரைப்படம். அங்கெல்லாம் வந்து நல்ல வரவேற்பை பெற்றதன் அடிப்படையில் தமிழ்நாட்டிலையும் அந்த படமானது திரையரங்குகளில் வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படத்தில் வந்து இந்த திரைக்கதைக்கே ஒட்டாத வகையில் சில வசனங்கள் இடம்பெற்றிருந்தது. அந்த வசனமானது நமது விடுதலை போராட்டத்தை, நமது மாவீரர்களினுடைய தியாகத்தை கொச்சைப்படுத்துவது போல, நமது உரிமை விடுதலை போராட்டத்தை வந்து கேலி செய்வது போல அந்த வசனங்கள் இடம்பெற்றிருந்தது. அண்ணன் சீமான் அவர்களினுடைய பார்வைக்கு சென்ற பிறகு ஒரு பெரிய அறிக்கை, இந்த படத்தை தமிழ்நாட்டில் இருக்கின்ற எந்த திரையரங்குகள்லையும் வெளியிடக்கூடாது, திரையரங்க உரிமையாளர்களே இந்த படத்தை வந்து நீங்கள் வெளியிடாமல் உங்கள் திரையரங்குகளில் காட்சிப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது என்பது போன்ற ஒரு அறிக்கை. அதன் பிறகு அதாவது இந்த அறிக்கை வெளிவந்த உடனேயே பல திரையரங்குகள் வந்து இந்த படத்தை வந்து நாங்கள் திரையிடலை, இது வந்து தமிழீழத்தினுடைய விடுதலை போராட்டத்தை கொச்சைப்படுத்துவது போல அமைந்திருக்கின்றது, பல திரையரங்குகள் வந்து இதை வெளியிடலை. இருந்த பொழுதும் இப்போ வந்து இங்கே ஊருக்கு ஊர் சாராய கடை வச்சிருக்கிறதும், ஊருக்கு ஊர் தேட்டரு, இது மாதிரி பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களை வச்சிருக்கிறதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்கள் தான். அதை தாண்டி வந்து பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனம், ரிலையன்ஸு, இது மாதிரி ஐநாக்ஸு, இது போன்ற கார்பரேட் நிறுவனங்களும் வந்து இந்த படத்தை வந்து திரையிடுவதை தொடர்ந்து கொண்டு தான் இருந்தது. இதற்கிடையில் நேற்று நாம் தமிழர் கட்சியினுடைய உறவுகள் அந்தந்த ஊரில் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கின்ற திரையரங்குகளில் போய் முற்றுகையிட்டு திரையரங்க உரிமையாளர்கள்ட்ட இந்த படத்தை எதற்காக நாங்கள் தடை செய்யணும், எதற்காக இந்த படத்தை ஓட விடக்கூடாது அப்படிங்கிற செய்தியை வந்து ரொம்ப வலுவான முறையில் எடுத்து வைத்ததன் அடிப்படையில் நேற்று பல திரையரங்குகளில் வந்து இந்த படமானது மறுபடியும் வந்து தூக்கப்பட்டு விட்டது. இப்போ ஓடவே இல்லாத ஒரு சூழலில் இப்போ பார்த்தீங்கன்னா மதுரையில் முக்கியமான போராட்டங்கள், கைது, இதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அதே போல் சேலத்தில் ஐநாக்ஸுங்கிற திரையரங்குகளில் இந்த படமானது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போல் சென்னையில் முக்கிய திரையரங்குகளில் இந்த படம் திரையிடப்பட்டதை நாம் தமிழர் கட்சியினர் போய் வந்து கண்டித்து இது மாதிரி செய்யக்கூடாதுன்றதன் அடிப்படையில் திரையரங்குகளிலிருந்து அந்த படமானது நீக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் கோயம்புத்தூரில் இருக்கின்ற ஒட்டுமொத்த திரையரங்குகள்லையும் ஒரு சில திரையரங்குகளில் மட்டும் போட்டிருந்தாங்க. அதையும் போய் நேற்று இரவு நமது நாம் தமிழர் உறவுகள் அங்கே இருக்கின்ற பொறுப்பாளர்கள் வந்து டிக்கெட் வாங்கிட்டு உள்ளுக்கே போய் இந்த படத்தை எப்படி நீங்கள் அனுமதிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்திய பிறகு இப்பொழுது அந்த கோயம்புத்தூரில் இருக்கிற திரையரங்குகளில் அந்த ஆன்லைனில் பதிவில் வந்து அந்த படமே காமிக்கல. இப்போது சேலம், கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், இன்னும் சொல்லப்போனால் சென்னை, இது போன்ற அந்த படங்கள் மிகவும் வந்து வெளியிடப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கின்ற எல்லா மாவட்ட தலைநகரங்கள்லையும் அந்த படம் ஓடலை. அந்த படமானது தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது. அது வந்து காரணத்தை வந்து ரொம்ப தெளிவாக நம்ம சொல்லியாச்சு. நீங்கள் இந்த தமிழ்நாடு அரசியலை பொறுத்தவரையிலையும் தலைவருக்கு நாங்கள் ராயல்ட்டி, நாங்கள் தான் விடுதலை போராட்டத்துக்கு அப்படி நின்னோம், நாங்கள் தான் விடுதலை போராட்டத்தினுடைய புகழை பேசுகிறோம், நாங்கள் தான் விடுதலை போராட்டத்தினுடைய தூணாக நிற்கிறோம், எங்கள்கிட்ட தான் அவர் வந்து இதை விட்டுட்டு போனார், இவர் வந்து சீமான் அவர்கள் வந்து அந்த கொடியை பிடிக்கலாமா, அந்த கொடியை பிடிக்க தகுதி இருக்கா, விடுதலை போராட்டம் குறித்து பேசலாமா அல்லது பேசுறதுக்கு தகுதி இருக்கான்னு சொல்லி இந்த புரோக்கர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்து கொண்டே இருக்கின்ற பல இயக்கத்தினர், பல என்ன சொல்றது திராவிட உடன்பிறப்புகள் இந்த படத்தில் வைக்கப்பட்ட வசனம் குறித்து இதுவரை வாய் திறக்காத ஒரு சூழல் நிலவுகிறது. சரி, இவர்கள் வாய் திறந்தாலும் திறக்காட்டினாலும் அண்ணன் சீமான் அவர்களினுடைய ஒற்றை அறிக்கை இங்கே தமிழ்நாடு முழுமைக்கும் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருந்த இந்த படத்தையானது திரையரங்கை விட்டு ஓட செய்திருக்கிறது. இது ஒரு செய்தி. இந்த செய்தியில பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது இன்னைக்கு ஜூனியர் விகடன் வந்து ஒரு சின்ன கட்டிங் வந்து போட்டிருக்கு. ஜூனியர் விகடனில் ஒரு இணையதளத்தில் அவங்களுடைய சமூக வலைதளம், அந்த விகடனுடைய நிறுவனத்தினுடைய சமூக வலைதளத்தில் ஒரு சின்ன கட்டிங் போட்டிருக்குது. அந்த கட்டிங் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், அதாவது கதை சொல்லி இயக்குனர், அதாவது கதை சொல்லி கட்சி தலைவரினுடைய தம்பிகளுக்கு ஒரு மறைமுகமான திட்டத்தை கொடுத்திருக்கிறார் அந்த கட்சி தலைவர். அதாவது பராசக்திங்கிற படம் வெளிவந்தால் தமிழ்நாட்டில் எந்த திரையரங்குகளையும் ஓட விடாமல் பார்த்துக்கொள்ள வேண்டிய பொறுப்பு எல்லாருக்கும் இருக்கு என்பது போல விகடன் வந்து என்ன செய்தி போட்டிருக்குன்னா இதுதான் போட்டிருக்குது. கதை சொல்லி கட்சி தலைவர் தங்களுடைய தம்பிகளுக்கு பராசக்தி படத்தை எந்த திரையரங்குகளிலும் ஓட விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும் என்ற கட்டளையை போட்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு பேப்பர் கட்டிங் போட்டு செய்தி போட்டிருக்கு. அதாவது சிவகார்த்திகேயனுக்கு புதிய தலைவலி அப்படின்னு எல்லாம் போட்டு இந்த செய்தியை வெளியிட்டிருந்தது. உண்மையிலேயே பார்த்தா வந்து அது மாதிரியான எந்த கட்டளையும் எந்த ஒரு அறிவுறுத்தலையும் அண்ணன் சீமான் அவர்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கோ யாருக்குமே வந்து சொல்லலை. சரி, இதில் ஏன் இந்த பராசக்தி படம் குறித்து இந்த நேரத்தில் எழுதணும், எதற்காக இந்த நிறுவனம் வந்து பயப்படுது அல்லது ஜூனியர் விகடன் எதற்காக இந்த வேலையை செய்யுது அப்படிங்கிறது தான் மிக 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 நுட்பமான அரசியல். நீங்கள் வந்து இதில் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம், அந்த இதில் நேஷ்னல் ஃபிலிமில் வந்து தயாரிக்கப்பட்டது 1952 ஒரு படமானது வெளிவந்தது, பராசக்தி அப்படிங்கிற படம். பஞ்சு மற்றும் அவருடைய சேர்ந்து தயாரித்து வெளியிட்டாங்க. இந்த வெளியீட்டில் வந்து அந்த பராசக்திங்கிற படத்திற்கு கதை வசனத்தை எழுதிய கர்த்தா வந்து திரு கருணாநிதி அவர்கள். அதில் வந்து திராவிடம் குறித்தோ திராவிட சித்தாந்தம் குறித்தோ எது குறித்தும் பேசாது. ஆனால் கடவுள் பேரை சொல்லி நடக்கின்ற அந்த பகுத்தறிவற்ற அணுகுமுறைகள் இவற்றையெல்லாம் பற்றி பேசியிருக்கும் இந்த படம். இப்போ இந்த படத்தை வந்து அதே படத்தினுடைய பெயரை வைத்து ஒரு படம் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சுதா கங்காரா அப்படிங்கிற ஒருத்தவங்க வந்து முயற்சி பண்ணுறாங்க. அவங்க எழுத்து வச்சிருக்கிறாங்க, எழுத்து, இயக்கம், வசனம், ஸ்க்ரீன் பிளே எல்லாத்தையும் அவங்க தான் பண்ணுறாங்க. சுதா கங்காரா அப்படிங்கிற ஒரு இயக்குனர். இவர்களுடைய தயாரிப்பில் திரு சிவகார்த்திகேயனுடைய நடிப்பில் வெளிவர இருப்பதாக 2026 பொங்கல் நேரத்தில் இந்த படத்தை வெளியிடுவதற்கான படப்பிடிப்புகள், அதற்கான பணிகள் போய்கொண்டே இருக்குது. இப்போ பராசக்திங்கிற படத்தை வச்சு பேரை வச்சுட்டு பேருக்கான ஒரு உரிமை கோரல் வந்து முன்னாடி வந்து விஜய் ஆண்டனிக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் சண்டை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த படத்தில் இதே போல பேரை வச்சு நான் ஒரு படத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறேன், இந்த படத்தினுடைய தலைப்பை வந்து சிவகார்த்திகேயனோ அவங்க சுதா கங்காரா அவங்களோ வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது, இதற்கு அடிப்படையில் வந்து ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருந்ததுக்கு சரி நீங்கள் இது படம் இந்த டைட்டிலானது உங்களுதும் இல்லை அவங்களுதும் இல்லை, இது வந்து அந்த நேஷ்னல் ஃபிலிம் அந்த அவங்க அந்த நிறுவனம் தான் தயாரித்து வெளியிட்டுச்சு, அந்த அவர்கள்ட்ட போய் பேசுவோம் அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இது இப்போதைக்கு நாங்கள் வந்து எந்த ஆளுக்கும் இந்த தலைப்பை நாங்கள் கொடுக்கறதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதற்கு இடையில தான் அந்த படத்தினுடைய அந்த முதல் போஸ்டர், ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் வந்து ஒரு வார்த்தையானது சேர்க்கப்படுகிறது. என்ன வார்த்தை சேர்க்கப்படுகிறது அப்படின்னு சொன்னால், அதாவது அந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் முன்னாடி வந்த அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரையும் எடுத்துக்கங்க, சிவகார்த்திகேயனுக்கும் விஜய் ஆண்டனிக்கும் நடந்த பிரச்சனைக்கு அப்புறம் வந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரையும் எடுத்துக்கங்க. இந்த ரெண்டு போஸ்டர்லையும் ஒரு சின்ன வேறுபாடு இருக்கும். அந்த வேறுபாடு என்னென்னா அஞ்சாமை திராவிடர் உடமையடா அப்படிங்கிறது. இப்போ என்ன அப்படின்னா சுதா கங்காராவ் மற்றும் சிவகார்த்திகேயன் தரப்பு என்னன்னா, ஆளுங்கட்சி வந்து இங்கே வந்து திராவிட சித்தாந்தத்தினுடைய உயரத்தில் ஆளுங்கட்சியாக இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் நினச்சிச்சுன்னா அந்த படத்தை தயாரித்த முன்னாடி தயாரித்த அந்த நேஷனல் தயாரிப்பு நிறுவனத்துக்கிட்ட பேசி இந்த தலைப்பை நமக்கு வாங்கி தந்துடலாம். இவர்கள் இந்த தலைப்பை வாங்கி தருவதற்கு ஈடாக அந்த போஸ்டரில் அந்த படத்தில் அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்பதை சேர்த்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அதோட சேர்ந்து வெளியிட்டு இருக்குது. இன்னும் வந்து அவங்கள்ட்ட முறைப்படி உரிமை வாங்கியிருக்கா என்னங்கிறது இன்னும் தெரியல. இந்த படத்திற்கான படப்பிடிப்பு போயிட்டுருக்கு. இப்போ இதில் என்னென்னா, இப்போ விடுதலை குறித்து, விடுதலையினுடைய போராட்டம் குறித்து தவறாக பேசிய படங்களே இங்கே திரையில் வந்து திரையிட முடியாத சூழல் இருக்குது. இங்கே தமிழ்நாட்டில் தமிழ் தேசிய சித்தாந்தம் என்கின்ற ஒரு சித்தாந்தம் வந்து எழுச்சி பெற்று வருகின்ற பொழுது அஞ்சாமை திராவிடர் உடமையடாங்கிற சப்டைட்டிலோட ஒரு படம் வந்துச்சுன்னா தமிழ் தேசியர்களினுடைய பார்வை என்னவாக இருக்கும் என்பதன் அடிப்படையில் விகடன் அந்த செய்தியை வெளியிட்டிருக்கு. அந்த செய்தியினுடைய சாரம் என்ன அப்படிங்கிறத நான் சொன்னேன். என்னென்ன, கதை சொல்லி கட்சி தலைவர் தன்னுடைய தம்பிகளுக்கு கட்டளையிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு, அது கட்டளையெல்லாம் இடறதெல்லாம் அது மாதிரியான போக்கு அண்ணன்ட்ட இல்லை. ஒரு படம் வருது, இந்த படத்தினுடைய தலைப்பு, அதனுடைய கருத்து, அதை பொறுத்து தான் அது எதிர்க்கமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரலாம். ஆனாலும் இந்த படம் எதிர்க்கப்பட வேண்டிய படம் என்பதை அதனுடைய அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இருக்கு இல்லையா, அதிலேயே தெரிந்து கொள்ள முடியுது. இது வந்து ஒரு முன்னுணர்தலின் அடிப்படையில் விகடன் என்ன சொல்லுதுன்னா, தயவு செய்து ஒன்று நீ அந்த படம் வெறும் பராசக்தின்னு ஓட்டு, நீ இதில் அஞ்சாமை திராவிடர் உடமையடா அப்படிங்கிற சொல்லாடலை நீ சேர்த்தீங்கன்னா எங்கேயோ இருந்த சாட்டு படம் இவர்களுக்கு, அதாவது இந்த இதுக்கும் இந்த சித்தாந்தத்திற்கும் தொடர்பற்ற முறையில் இருந்தாலும் கூட ஒரு 4 வரி வசனத்திற்காக அந்த படத்தை ஓட ஓட விரட்டி கொண்டு இருக்கின்ற இந்த நாம் தமிழர், நீ சித்தாந்தத்தின் மீதே ஒரு பெரிய தாக்குதலை தொடுக்குவது போல ஒரு சப்டைட்டிலோட நீ இந்த படத்தை கொண்டுட்டு வந்தீங்கன்னா உன் படம் எந்த தேட்டர்லையும் ஓடாது அப்படிங்கிற முன்னெச்சரிக்கையை திரு சிவகார்த்திகேயன் மற்றும் சுதா கொங்காராவ் அவர்களுக்கு, அவர்கள் தரப்பிற்கு இவர்கள் கொடுத்திருக்காங்க அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடிகிறது. உண்மையில் ஒரு வளர்ச்சி பெற்ற ஒரு சமூகத்தினுடைய மனநிலை அந்த மண்ணினுடைய மக்களினுடைய சிந்தனை போக்கிற்கு ஏற்றவாறு அமைய வேண்டும் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு இவங்க வந்து இந்த 50 ஆண்டு கால பொய்யை சொல்லிட்டு திரியிறாங்க. 1974 போட்ட அதே மாநில தன்னாட்சி தீர்மானத்தை இன்னைக்கு 2025 போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பழைய பொய்களை எல்லாம் கொண்டுட்டு வந்து அடுக்கடுக்காக சொல்லி கொண்டு இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் பழைய பராசக்தி படத்தையுடைய டைட்டிலை நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். அந்த டைட்டில் மட்டும்தான் அது, மற்றபடி படத்தினுடைய கதை, அதனுடைய போக்கு அது எல்லாமே வெவ்வேறு அப்படிங்கிறதன் அடிப்படையில் சொல்லிக்கொண்டு இந்த திரைப்படத்திற்கான அந்த ஷூட்டிங் நடந்து கொண்டு இருந்தாலும் கூட, பதிவுகள் நடந்து கொண்டு இருந்தாலும் கூட, அஞ்சாமல் திராவிடர் உடமையடா என்கின்ற அந்த துணை தலைப்பு இவர்களுக்கு மிகப்பெரிய சிக்கலை கொடுக்கும் என்றதை ஜூனியர் விகடன் சொல்லியிருக்கு. அதே போல் இன்னைக்கு அதை எடுத்துக்கொண்டிருக்கின்ற தயாரிப்பாளர்கள் எதற்கு இந்த வம்பு, அங்கிட்டும் போய் அடி வாங்கி இங்கிட்டும் அடி வாங்கி இவங்களுக்கு தேவையான தலைப்புன்னு நம்ம ஒரு துணை தலைப்பை போட்டுட்டு இந்த துணை தலைப்பை போட்டுட்டு திரையரங்குக்கு போனால் அவங்கள்ட்ட அடி வாங்குவோமா அப்படிங்கிற ஒரு பெரிய பயத்தில் இந்த சிவகார்த்திகேயன் நடித்து வெளிவர இருக்கின்ற பராசக்தி படம் இருக்கின்றது. அதனால நீங்கள் கடந்த காலம் மாதிரி இல்லை, தமிழ் தேசிய தளத்தில், தமிழர் நாட்டில், இங்கே தமிழர்கள் வாழுகின்ற இந்த பகுதியில் தமிழருக்கு எதிரான ஒரு கருத்தை பதிவு செய்துவிட்டு அது ஒரு காட்சி தானே, அது ஒரு படம் தானே, அது ஒரு வசனம் தானே அப்படின்னெல்லாம் கடந்து போக முடியாது என்ற சூழல் நிலவுகிறது என்பதை மிக அழுத்தமாக நேற்று திரையரங்குகளை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்திய நாம் தமிழர் தம்பிகளினுடைய போராட்ட உணர்வு வந்து தெரிவிக்கின்றது என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் நிறைவோம். நன்றி, வணக்கம்.